எந்நேரம் பார்த்தாலும் அகத்துல அழுதுட்டே இருந்தா.
மாமி பாலு
ஆமா, எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும்டா அம்பி, இப்படி வடிச்சுக்கிட்டே இருந்தா.
மாமி பால் கருகிற வாடை அடிக்குது, பால் காய
ஏண்டி
உனக்கு அதுக்குள்ளே பால் கறியே போயிருச்சா?
வச்சது போய் என்னன்னு பாருங்க மாமி.
ஏண்டா
கண்ணுக்குட்டி தப்பிச்சு போகுமா நம்மகிட்ட இருந்து?
ஏண்டா அம்பி இடி இடிச்சுதாடா?
கண்ணுக்குட்டி ஐயோ நீங்களா மாமி?
இடி இடிச்ச மாதிரி சத்தங்க
கண்ணுக்குட்டி எத்தண்டு ஓடுறதாக்குன்னு நினைச்சுட்டான்.
உனக்கு தெரியுமா?
அது கண்ணுக்குட்டியை இடுப்புல தான் பிடிப்பீங்களோ?
அவ பார்த்தா கண்ணுக்குட்டி மாதிரி தெரியும்.
ஆ,
நல்ல வேளை நீ சத்தம் போட்ட, இல்லைன்னா அவன் கண்ணுக்குட்டியா கொண்டு போய் மாட்டுக்கிட்ட விட்டு தண்ணியை விட்டு பால் பீச்ச உட்காந்துருப்பாம்மா. எல்லாத்துக்கும் சிரிக்காம பெஸ்ட். ஏண்டியம்மா என்ன ஆயிடுத்து?
மாமி போங்க மாமி.
என்ன ஆயிடுத்து? என்ன ஆயிடுத்து? ஏதோ மாசத்துல ஒரு நாள் அவ என் பக்கத்துல உட்கார்றான், அது உனக்கு பொறுக்கலையா? பொறுக்கலையா?
இருங்க, இப்பதான் கலைமாமணி வாங்கியிருக்க, அதுக்குள்ள பொருட்களையா பொருட்களையா அப்புறம் வாங்கலாம், பொருட்களுக்கு இப்ப அவசரம், அடுத்த வருஷம் எழுதி போடுவோம்.
கானகத்திற்கு செல்ல என் குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார்.
எங்களுக்கு ஏதாவது லோக்கல் ஊருக்கு வாங்கி கொடுங்க மாமா.
என்ன மாமி
என்ன என்னமா என்னமா சொல்லிட்டு இருக்கான்?
குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார்.
என்னமா கேட்டு பார்க்கலாம்.
எனது குழந்தை எடுத்து தகனம் செய்ய வேண்டும்.
காரணமா காரணமா வாங்கிட்டு இருக்கிறது நானே நானே எடுத்துறான், நானே எடுத்து.
உங்களோட சேர்ந்து எனக்கும் காதியாக்காம போச்சு. சரி மாமி, என்ன மாமி விஷயம்?
குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார்.
ஐயோ,
எனது குழந்தை எடுத்து தகனம் செய்ய வேண்டும். எடுத்து சொல்லி எனக்கு உத்தரவு வாங்கி தர வேண்டும்.
இந்த கிழட்டு போயிட்ட காதும் கேட்டு தொலையாது. நான் என்னன்னு சொல்லி நான்
எப்படியாவது எடுத்து சொல்லுப்பா.
சரி செத்த நாள் இருங்க மாமா.
என்னடா அம்பே, என்ன இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். என்ன எடுத்த என்ன எடுத்த? நல்லா இருக்கியா? என்ன என்னம்மா அவளுக்கு என்ன பிரச்சனை?
ஏய் நான் சொல்ற கேளுடா முதல்ல.
சொல்லு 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 சொல்லு.
மாமா, இந்த கிச்சன் இருக்காங்க, கிச்சன்
நீ சொல்றதை நான் கேட்கிறேன், நான் சொல்றதை நீ கேட்க மாட்டேன்ற. சொல்லு.
ஆ புரியுதா? கிச்சன் இருக்காங்க, கிச்சன்
நல்ல பையன் நல்ல பையன் நல்ல பையன் போயிருக்கான். அவன் மேல உணர்ந்து போயிருக்கான். சமத்துகளா சேகரிக்கிறதுக்கு நல்ல பையன்.
சொல்ற கேள, கழட்டு மூதி.
சரி சரி.
அவன் காட்டுக்கு போனவன்
ஆ காட்டுக்கு போனான். காட்டுக்கு தான் போயிட்டானா? அப்புறம் என்ன?
பாம்பு கடிச்சு செத்தானா.
பாம்பேக்கு எதுக்குடா போனான்? காட்டுக்கு தானே போச்சு. பாம்பேக்கு யாரு கொண்டு வந்தா? கள்ள ட்ரெயின்ல ஏற்றி விட்டு.
பாம்பேக்கு போயில நல்லா அப்புறம்
ஓ, இப்போ அதுக்கு போறானா? அதுவும் நல்ல பழக்கம் தான், பொழைக்கட்டும். இதுல
ஓ செகட்டு தாயலி இங்க நான் சொல்றேன் கேளு. சர்ப்பம் தீண்டி செத்துட்டான்.
சப்பரம் கட்டுனா விளையாட வேண்டியதானே. சப்பரம்
சப்பரம் கட்டி உன்னை தூக்கணும்டா.
நல்லா தூக்கி ஆடுங்க விளையாண்ட சொல்றேன்.
அரவன் தீண்டி இறந்துட்டானை. அருவாளை பத்த வைக்கல. நான் சொல்றேன் கேளு. மாமா, காட்டுக்கு காட்டுக்கு போனானோ இல்லையோ, அங்க எங்க எப்படி
அஞ்சு மணிக்கு தான் வருவோம். ஆமா <laughs>
ஏ அப்பா, எத்த எத்த ஏ அப்பா, எத்த தண்டி நாக்கு.
கெட்டிக்கார பையன், கெட்டிக்கார பையன், வாடா வாடா வாடா.
பெட்டிக்கார பயலா?
இல்ல கெட்டிக்கார
பெட்டிக்கார பயலா?
நம்ம நம்ம பாடுவா. ஆமா, இப்ப பரதநாட்டியம் கத்திருக்கான் போல் இருக்கு. பரதநாட்டியம் ஆடி காமிச்சா மத்தியா மாமாக்கு முன்னாடி. ஆஹா ஆஹா,
சாயலி நான்
எப்படிதான் புரிய வைக்கிறேன்னு தெரியலையே.
என்னடா ஆச்சு?
பாம்பு
பாம்பு எங்க?
பாம்புங்களா?
என்ன வித்தியாச முறையில ரெண்டு பேரும்.
இல்ல இல்ல பாம்புங்க.
பாம்பு எங்க?
அது அந்த அம்மாவை கூப்பிட்டு கேளுங்க என்னன்னு.
பாம்பு எங்கன்னு கேட்கணுமா?
சந்தை சந்தை சந்தை.
இதுக்கு முன்னாடி கவாலியா இருந்திருப்பா.
கானகத்திற்கு சென்ற குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார். இறந்த குழந்தை எடுத்து தகனம் செய்ய வேண்டும். அடிவளுக்கு உத்தரவு தாருங்கள் சுவாமி.
இப்ப மட்டும் தெளிவா கேட்க போதா அந்த ஆளுக்கு? நான் அந்த கத்து கத்து நாட்டியமெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சேன்.
ஏன்னா என்னன்னா
இல்ல, அவன் குழந்தைய பாம்பு அடிச்சு சுத்துட்டானா.
மாமி மாமிட்ட சொல்லுங்க.
அவ குழந்தை தானே இறந்தது.
இளவு வீட்டுல எவன் முண்டாட்டியும் கட்டி பிடிச்சாளுங்களாம்.
அதுக்காக அதுக்காக நீ ஏன்டா போய் எட்டாவது நாய் என்னமோ பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க?
அதுக்காண்டி இப்படியா?
உனக்கு எட்டலைன்னா நான் என்ன பண்றது?
அவேஷ்டம் வேணாம்.
ஏன்னா என்னன்னா
ஏய், அவ குழந்தைய பாம்பு கடிச்சா என்ன? இதை விட டேய், அகத்துல எவ்வளவு வேலைகள்
நியாயமா இந்த இளவு யார் வீட்டுல விழுந்திருக்குன்னா அவ வீட்டுல விழுந்திருக்கு.
அப்போ என்ன நீங்க எல்லாம் எவ்வளோப்பா?
அவளைத்தான் கட்டி பிடிச்சாலும் அதை விட்டுட்டு ஏன்டா எங்களை கட்டி பிடிச்சிட்டாளே?
சரி சரி விடுங்க மாமி, நீங்க மடக்குன்னு வேலையை பார்த்துட்டு கிளம்புறதுக்கான வழியை பாருங்க.
இப்ப தப்பிச்சு போறதுக்கெல்லாம் இடம் இல்லை. வாங்க அப்படி
அவன் சொல்ற வேலையை செஞ்சுட்டு போங்க.
விடிஞ்சா சிரார்த்தம். இங்க நாலு பேர் வருவான், மூணு பேர் போயிருவான்.
ஒரு ஆள் இங்கே தங்கிடுவேன்.
ஆமா ஆமா, அது நீ தாண்டா போய் ஆள் குட்டியாரது நீ தானே.
யார் அது?
ஆமா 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 ஆமா.
ஆமா, நான் லைஃப் மெம்பர்.
நீ நீ வந்து உட்காந்து கடி அம்மா, உட்காந்து பால் சாப்பிட்டுக்கோ, பழம் சாப்பிடுக்கோ, வெண்ணி வச்சு வெண்ணி வச்சு போட்டுக்கோ.
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோ, எண்ணெய் வச்சு குளிச்சுக்கோ.
ஆமா, டேய் நான் தான் சொல்லிட்டு இருக்கேனாமா.
நான் பின்னாடி அது சொல்றதான் வாங்கி சொல்றேன். உட்காந்துக்கிறீ மாமி.
டேய் குட குடத்தை எடுத்துட்டு வா.
வேற என்ன வேணும்?
ஆமா, குடத்தை எடுத்துட்டு வா, அப்படி விளக்குமாறு எடுத்துட்டு வா. ஆமா, உரல் உலக்கை இரும்பு ஏணி ஒட்டகம்.
எல்லாத்தையும் எடுத்து அந்த கடையை வச்சிருக்கேன். இன்னும் சொல்லியா?
ஆமா,
அது
இது என்ன செய்ய வேண்டும்?
இந்த மூலையில் ஒரு கடை இருக்கு,
என்ன கடை?
அடகு கடை. இது வாங்க மாட்டாங்க, சிரமம் தான்.
நினைக்காம விட மாட்டாங்க.
பித்தளை குடம்னா அடகு வாங்குவாங்க. இல்லைன்னா இந்த ஏரியாவில் ஒரு வண்டி வரும், ஓடாத ரேடியோ, பாடாத டேப்பு, அரைக்காத மிக்சி, இதெல்லாம் கொடுங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க.
என்ன வண்டி?
பேரிச்சம்பழமும் பொட்டுக்கடலையும் தான் கொடுப்பான்.
இதில் ஜலம் ஜலம் இருக்கணுமா?
ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
லாட்ரி சீட் நம்பர் பார்த்துருப்பேன் உங்களுக்கு. அது அதேதான்.
தண்ணி குடம் எடுத்து தழவும் நானின் பாதம்.
தண்ணி கோடம் எடுத்து பாதம்.
தண்ணி குடம் எடுத்து தாழவும் நானின் பாதம் தலையில் சுமக்க வைத்தாய் மறையோரே. பெரிய கூடம் எடுத்து அரியா தலையில் வைத்து, பெரிய கூடம் எடுத்து அரியா தலையில் வைத்து தரையில் நடக்க வைத்தாய் மறையோரே.
கொள்ளிக்கூடம் எடுத்து கொண்டு வர மாமாவுக்கு ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ
மாமி
என்ன ஒருத்தர் விபூதி வேணான்றேன் மாமி வாங்க.
எங்கடா வா, எங்க வா?
ஏன்னா நீங்க என்ன பால் குடம் எடுத்துட்டு இருக்கீங்க?
இல்ல அவ
குழந்தை பிறக்கணும்னு எடுக்கிறீங்களா?
அவ தண்ணி குடத்தை வந்து தலையில வச்சாலும் நேத்து அந்த பால் கூட ஞாபகம் வந்துடுத்துடைய.
ஆ
சம்பே சம்பே சம்பே. ஏ எங்கடா அவன்?
வரா வரா வரா. அடுத்து என்ன வேலை பார்க்கணும்னு?
எது
என்னது?
அடுத்து என்ன வேலை பார்க்கணும்?
வேலை பார்க்க நாங்க இருக்கோம், நீ ஒண்ணும் பார்க்க வேணாம்.
உன்னை எதுக்கு நாங்க வேலை பார்க்கணும்?
என்ன வேலை பார்க்கணும்?
ம் அப்படி கேளு, என்ன வேலை பார்க்கணும்னாலாம் கேட்கக்கூடாது.
ம் என்ன வேலை பார்க்கணும்?
ஆஹா அடுத்து இது எடுத்துட்டோம்
ம்
அம்மா அதுக்கு சரிப்பட மாட்டேன்.
விளக்கமா. ஐயோ ஐயோ நோக்கு தெரிஞ்சு விடுதா? ஐயோ ஐயோ.
அம்பி அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டான்.
யாருங்க அவ சொன்னா கூட அது நியாயம், அதுக்கு கை விட மாட்டாங்க. நீங்க உங்களுக்கும் தெரியுதா நம்ம ரெண்டு குடும்பம் நடத்திருக்கான்.
அது ஒண்ணும் கிடையாதுடா.
கர்மம் கர்மம்.
அபேஷ்டு அபேஷ்டு அபேஷ்டு.
ம்
ஆமா போடா.
என்ன சொல்ல வர?
ஓகே சந்தமா விளக்குமாறு எடுத்துருடா. விளக்குமாறு விளக்குமாறு எடுத்துருவா. ஆமா சாணி சட்டி. ஓ சாணி சட்டி எடுத்துருவா.
எடுத்துட்டேன்.
யாத்தே
என்னாச்சு? அது ஏன்டா நீ திங்கிற?
என்னப்பா இது என்னப்பா செய்யணும்?
கலையரங்கத்துக்கு பின்னாடி இருந்து எடுத்தேன். மாட்டு சாணியா மனுஷன் சாணியான்னு தெரியல. இந்தாங்கோ
சாந்த சந்தன ஜவாது இணைந்த கையாலே, சாந்த சந்தன ஜவாது இணைந்த கையாலே சாணங்கரைத்து தரையில் மெழுகவும் அகினே அகினே அகினே.
மாறு இருக்கா?
யாருக்கு?
மாறு விளக்கமாறு.
மாமி கேட்கிறா பத்தில கேள்வி யாரை பார்த்து கேட்கிறாது?
நீ ஏன்டா அம்பி என்னைய பார்த்து கேக்குற?
இல்ல கேட்கிறேன் மாமா.
இல்ல என்னைய பார்த்து என்ன கேக்குற?
மாமா இப்படி நிக்காது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
வாடா முடிஞ்சாலும் கரையரிக்கும் வாடா.
அது டம்மி பீஸ்.
இந்த காசி மாநகரத்துல
அந்த விளக்கமாத்தால வாத்தலையே அடிச்சுக்கிட்டு
நீங்க இத்தனை வருஷமா இருக்கீங்களே, பேட்டி கேட்கிறேன்.
இப்படி வா. என்னட்ட கேட்டா?
ஆமா மாமி வந்துட்டா.
சரி சரி சரி.
ஏப்பா என்னப்பா அது?
புரியும் இது என்னவா?
இதுல எங்க நான் ஓட முடியும்?
இப்போ உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் இந்த வாய்ப்பை விட்டால் கிடைக்காது.
கொட்டி தீத்தரணும்,
போனால் வராது, பொழுது விடிஞ்சா திரும்பாது.
கொட்டி தீத்து.
முன்னாடி முன்னாடி சர்க்கஸ் காமிச்சான்.
நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுங்கோ.
நல்லா போட்டு
காசி விஸ்வநாதனை மனசில் வேண்டிக்குங்கோ. உங்கள் குலதெய்வத்தை நேர்ந்துக்குங்க, நல்லா நேர்ந்துக்குங்க.
என்னைய
மாமா தலையில்
சிவசண்முகம் சிவசண்முகம்.
ம் அவரே தான் விஸ்வநாத குருக்கள்.
வந்துட்டாரு. யார் எம்பிபியா?
அவர் அவர் மண்டையில் முப்பத்தாறு அடி, மாமிக்கு மூணு அடி மட்டும் லைட்டாக.
ஏன் அது மட்டும் இல்லை, லைட்டா
அது என்ன அங்கே லைட்டா?
என்ன இருந்தாலும் மாமிகிட்ட ஒரு கை சோறு தந்திருக்கேன், அந்த நன்றி விசுவாசம்.
இதெல்லாம் அடடாடாடாடாடா.
அதுக்காண்டி எனக்கு மூணு அடி தானா?
ம் ம் ஒரு சொத்து வேணாம்.
டேய் சொத்து கவனம்.
ம்.
ம்
குப்புற விழுந்து மண்ணுங்கன்னா நக்கிறாதீங்க.
ஏண்டா அம்பி, அங்கேயும் போக முடியல இங்கேயும் போக முடியல,
ஜஸ்ட் மிஸ்.
என்ன இருக்க?
என்னடா கொடுத்துருக்க வேலை?
இடம் வசதி
ஆமா, இருக்கிறதுக்குள்ளதான் பண்ணணும். ஆமா, ஏண்டி இன்னும் கொஞ்சம் அசந்திருந்தோம் இவன் வழக்கமா எடுத்து நம்மளை வெடிப்பு தள்ளிருப்பள்.
நம்மள சாத்திருப்பா. இவன் என்ன சொல்லி கொடுத்தான்னு கேளுங்க.
ஒழுங்கா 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 சொல்லி போடா.
குடிங்க மாமி.
மறுபடியுமா?
இல்லை இல்லை
இல்ல இல்ல இல்ல, இப்பதான் ஒழுங்கா சொல்ற. நீ வாடி அம்மா, நீ பால் சாப்பிட்டுக்கோ, பழம் சாப்பிட்டுக்கோ, வாழைப்பழம் கீழப்பழம் சாப்பிட்டுக்கோ.
எல்லாம் சாப்பிட்டு என்ன பண்ணி உட்காருங்க.
வெந்நீர்.
அது என்ன வாழைப்பழம் கீழே பழம்?
ஆஹா, அது விளக்கமெல்லாம் உனக்கு நான் சொல்றேன்.
சீருடன் புஸ்தகம் சீரப்படுத்திடும் கையாலே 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 வாருகள் கொண்டு வளவு பெருக்கவும் ஆனே.
உரல் உலக்கை.
உரல் உலக்கை எறும்பு ஏணி ஒட்டகம் ஓணான்.
அடுத்து என்ன வேலை பார்க்கணும்?
அடுத்து என்னையத்தான் வேலை பார்க்கணும்.
மறுபடியும் உங்களவா?
இல்லடி, அதுக்கு சொல்லல. ஆமா, அம்பி பைக்கிட்டு இருக்கானோ, நல்ல பையதான்.
ஆமா,
இருக்கா? No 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 no.
சில நேரத்துல தான் அவன் முரண்டு பண்ணுவான்.
ஏன்னா என்ன சொத்து சொத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இல்ல, அவனுக்கு சொத்து வேணுமா?
ஆ, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட வேண்டியதானே.
சரிடா, கவலைப்பட. அவன் நம்ம நம்ம வளர்ப்பு மகன் தானே. ஆமா, அவன் அதுக்காக சும்மா இருக்க முடியுமா?
அதுக்காண்டி எப்படி கொடுக்க முடியும்?
குழந்தைக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சி பண்ணாம நம்மளோட இருந்துட்டு இருக்கா, அதனால அவளுக்கு சொத்தை கேட்கறான்.
அவங்க அம்மாவை பத்தி ஏதோ சொல்லிட்டு இருங்க.
அவங்க அம்மாவை இங்கே வேலைக்கு சேர்க்கணுமா, அதை சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் வேலைக்கு சேர்க்க முடியாதுப்பா, இங்கெல்லாம் நாங்கள் பொம்நாட்டிகளை சேர்த்துட்டோம், அதனால நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீ அதெல்லாம் என்னை பற்றி தப்பா நினைக்காது.
நான் உங்களை தப்பா நினைப்பனா?
அதானே
சரி, ஏன்னா அவனுக்கு அப்பா யாரு?
எது அம்பிக்கு அது அவ அம்மாட்ட தான் கேட்கணும்.
அம்பிகை அப்பா யாரு?
அப்படியே எப்படி திருப்பி அந்த பக்கம் நிறுத்துவா.
அப்ப அவங்க தானே சொத்து வச்சிருக்கோம், நீங்க எதுக்கு சொத்து கொடுக்கணும்?
அப்படியே அப்படியே போடுவா.
இல்லை இல்லை, நம்ம வளர்த்துருக்கோமா இல்லையா?
அப்படியே நிறுத்துவா.
குழந்தை நம்ம குழந்தையா இருக்கிறதுனால.
அப்படியே நிறுத்துவா. காலாண்டா எத்தனை பேர் வேலை பார்க்குறா பத்தியலா?
ஏய் முகமும் உங்க முகமா தான் இருக்கு.
காலில் விட்டுறாம
ஏன்னா ஒரு ஜாடையில உங்களை மாதிரியே இருக்கானே.
ஆ அதானே.
அது நம்ம என்னாச்சு?
ஆத்தே, மாமிக்கு சீதனமா வந்த உரலா
ஆமா ஆமா ஆமா.
ஏ அப்பா,
தலையை உள்ள விடு பாருங்க.
ஏய்
ஏ அப்பா அப்பா அப்பா, வேணாம் வேணாம், உடம்பே உள்ள போயிரும் போயிருக்கு.
இது மாமி விட்டதல்ல,
வெளியில வேலை பாடலாம். ஏய் வெளியில சித்திர வேலை பாடலாம் பார்த்தா அப்புறம் இருக்கணும்.
ஆ
அவங்க அப்பத்தான் விட்டதுன்னு நினைக்கிறேன்.
உலக்க எங்க, நெல் எங்க, எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. கால் தாமதம் வாங்கிட்டு இருக்கிறத.
ஏன்னா
சொந்த சொந்த சொந்த
ஏன்னா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
என்னடி சந்தேகம்? நோக்கு என்ன சந்தேகம்?
அம்பி ஒன்னே உங்களை மாதிரியே இருக்கான், உங்களை மாதிரியே இருக்கான் அம்பி.
எது அவன் என்னை மாதிரி வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அடுத்த வருஷம் ஆமா அடுத்த வருஷம் அவனுக்கு அவனுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துருவான்.
என்ன?
மாமா நல்லு என்ன செய்ய
கலைமாமணி தான். நெல்லு கொட்டுறான்.
கொட்டவா?
கொட்டு.
டேய் உரல்ல கொட்டுறான்.
ஆ உரல்ல ஒட்டினா வலிக்குமே.
ஆமா தெரியுது இல்ல?
மாமா மாமிட்ட சொல்லுங்க, நான் கொட்ட போறேன்.
ஆ நல்ல ஆமா ஆமா. என்ன ஒண்ணு?
மாமி கொட்டையில பாருங்க. சண்டை மாமி
அப்புறம் அப்புறம் ஒழுங்கா கொட்டலன்னு சொல்லு.
வாங்க மாமி.
ஆமா, அவர்
சம்மை சம்மை சம்மை
உலக்க
இது என்ன செய்யணும்?
இந்த பக்கம் போனதுக்குன்னு இல்லை.
இங்கிட்டு தாண்டா வைக்கணும்.
இங்கிட்டு பிடிங்க.
இது என்னப்பா செய்யணும்
இப்படியே என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு வேலையும் தெரியல உங்களுக்கு.
தெரியலையேப்பா.
அரண்மனையில்
அப்ப காட்சி இதுல போட்டுட்டு போக முடியுமானே? எந்த வெள்ளாமையும் அவனையும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பானா?
ஆமா இங்க இருங்க, நீங்க இந்த காசை இதுல ஓட்டுட்டு போகணும்னு சொல்றத உங்களுடைய பாரம்பரியத்தை காட்டுது. காசை கொடுத்துட்டு போகணும்னு கேட்கலாம், இதுல ஓட்டு போனா பிச்சை எடுக்கிற மாதிரியே தெரியுது.
எடே அபிஷ்டோ காசிமாட்சேத்திரத்துல பணக்கார பையன்.
வாங்க, இருந்து என்ன பண்ண வாங்க,
ஏன்னா
என்ன ஆ
இந்த அவளுக்கு தெரியலையா செஞ்சு காட்டுங்க.
ஏண்டி குத்தவா?
ம்
தள்ளி நில்றா.
ஏன்னா
கொத்திட்டாலும் குடல் சரஞ்சு.
குத்தவா? டேய் நானும் மாமிய கல்யாணம் கல்யாணம் ஆன புதுசுல எப்படின்னு கேள.
நல்லா பார்த்து குத்துங்கண்ணா.
ம் அந்த கொள்கை நான் பார்த்தது தானே.
மாமியண்டா. ஐயோ ஐயோ நினைச்சாவே சந்தோஷம்.
ஏன்னா எப்படியாவது அந்த உலக்கைய தூக்கிருங்கண்ணா.
ஏமா ஏமாமா கதவை திறந்து வச்சிருந்தீங்களோ?
ஆமா
ம் கதவு ஓட்டையிலேயே சாவி விட தெரியல. மாமா எதுக்கு சுத்தி சுத்தி பார்க்குறாரு? மேலே கொட்டையை இடிக்கும்னா.
ஆமா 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 அதை பார்த்துக்கணுமா?
ம் ஆ ஆ பாருங்க கவனிச்சலா?
கை தட்டுங்கடா கை தட்டுங்க.
யாராவது கை தட்டினீங்கன்னா மரியாதை இல்லை.
ஏன்?
முண்டை உன் லட்சணம் தான்.
என்னடா
அதனால தான் நீ ஏழு கொண்டாட்டி கட்டி உனக்கு புள்ள இல்லை, வெளியே தான் குத்திக்கிட்டு இருக்க.
என்ன எடுத்து? நீ வீட்டுல சும்மா தானே இருக்க,
அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலையா என்ன ஒண்ணு?
புடிச்சு உள்ள வைக்க வேண்டியதானே.
ஒரு கையினால் பாலமுதோ கொண்டிருந்த கைகள் நோக, ஒரு கையினால் பாலமுதோ கொண்டிருந்த கைகள் நோக, இருகையாலே நெல்லு குத்த எந்த தலை வெதி அகமோ மறுமொழி தம்பேங்கையோ கையால் பெரு உலகை எடுத்து கொத்த பிரம்மதேவன் கட்டளையோ.
என்னடா ஆச்சு? ஏய்
ஐயோ, நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
ஏய், அதுக்கு தான் கைய விடாதனா கேக்குறியா?
என்னடா என்ன
ரத்தம் வருது மாமி.
ஐயோ பகவானே, எனக்கே இந்த வேலையெல்லாம் செய்ய தெரியாது, நானே தெரியா.
ஐயோ, ரத்தம் வரும்னு சொல்லியிருந்தா நான் விரல விட்டுருக்க மாட்டேன். மாமி,
ரத்தம் தான் வருது இல்ல, உனக்கு தானே ரத்தம் வர்றது.
ஒரு வா-
போய் போய் சாலை போக்குவரத்து துறையில் நின்றா அப்படி.
சிகரெட்டு பீடிகள் இருக்க பிடித்திட்ட கைகளாலே
கைகளாலே
இன்று பெரு உலக்கை பிடித்து குத்த ஆனதே ஆனதே. காலகண்ட மாமாவுக்கு கருமதிக்கு நெல்லு குத்த.
காலகண்ட மாமா.
என்ன பாட்டு பாடு?
என்ன என்ன என்னடா பண்ணிட்டு இருக்க? காலகண்ட மாமாவுக்கு,
உங்க மாமாவுக்கு தாத்தாவுடைய தாத்தா மூத்த தாத்தாக்கு
காலகண்ட மாமாவுக்கு
ஆ, அப்படியா?
குழந்தை, நம்ம குழந்தை.
நல்ல வேலை தப்பிச்சேன்.
ஏன்னா நம்ம குழந்தையா?
இல்ல இல்ல
காலகண்ட மாமாவுக்கு கருமதிக்கு. அது இந்த சல்யூட்டுக்கு தான் மதிப்பு. இந்த உலக்கனாலதான் மாமா நம்ம குடும்பத்துல பிரச்சனை.
வேண்டாம், உலகை வீசு வேண்டாம்.
கிழக்கு பார்த்து வீசிடவா? யாருக்கு வருமா எடுத்து கொடுங்க. ஆத்தா நகுண்டு உட்காருதே, என்னமோ அங்க வரைக்கும் வரப்போகுது.
என்னைக்காவது ஒரு நாள் உருவ போகுது, எந்த ஊர்ல கட்டி வச்சு உரிக்க போறாங்கன்னு தெரியல உன்னைய.
உருவுனா தானே.
ம் சொல்றவும் தெரியல, உருவவும் தெரியல. நீ பழம் சாப்பிடுக்கோ, பழம் சாப்பிடுக்கோ. எங்க சந்தே சந்தே சந்தே.
சுவாமி, சென்று வருவதற்கு அடிவளுக்கு உத்தரவு தாருங்கள்.
ஆஹா,
தம்பி வாங்க, உருளை எடுத்து போங்க.
உன் குழந்தைய தேடி ஆத்துல குளத்துல போடுவியோ, நம்ம நாய் நரிகளுக்கு கொடுப்பியோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. விடுவதற்கும் இங்க வரணும், புரிஞ்சுட்டா?
அப்படியே வந்து
போறப்ப போறப்ப மாட மாடங்கள் தோறும் திருவிளக்கு ஏத்தி வச்சிருப்போம்.
அப்படியே செய்.
அப்படியே ரெண்டு ரம்பத்தூள் அள்ளி போடுங்க, அதையும் வெல்லுவார்.
ஏய், சிரிச்ச முகத்தோட விளக்கேத்தணும், புரிஞ்சுட்டா? இங்க எப்படி பாக்குற?
போரேனிதோ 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 சுடலை போரேனிதோ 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 சுடலை சுடலை பாராய் படமேறுகிறது மடலோங்கியே தணல் வீசு.
ஏய் சித்தப்பு, ஏய் சித்தப்பு,
கிளப்பு வண்டிய, கிளப்பு தூக்கு பெரட்டு எட்டு
கிளப்பு.
உலகை முடிச்சிடாம.
வாரா திரும்ப.